சார், ட்ரக்கே வந்து இந்த கஞ்சாவா இருக்கட்டும், கொக்கைனா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட்டோ இல்ல குறிப்பிட்ட எம்எம் அளவோ எல்லா டேப்லெட்ஸ்லயும் போடுறாங்களே. இப்போ நம்ம குரோசின் எடுத்துக்கிறோம், அது வந்து ஃபீவருக்குன்னு இல்லாம உடல்ல இருக்கிற அந்த உடம்படிக்குமே அந்த குரோசின் கேக்குது. ஸோ அப்படிங்கும்போது ஒரு டேப்லெட்ல ரெண்டு யூஸ் இருக்குல்ல சார் எல்லா டேப்லெட்லயுமே?
வலிக்கு காரணங்கிறது ஒரே காரணம் தான்.
ம்.
அது தலைவலியா இருந்தாலும் சரி, வயிற்று வலியா இருந்தாலும் சரி, நரம்புகள் மூலமா தான் அந்த வலி வருது.
ஓகே.
அந்த நரம்புகளுடைய அந்த வலியை கடத்துற அந்த சக்தியை குறைச்சிட்டாக்கா அந்த வலி நின்று போகுது. அது வயிறா இருந்தானா தலையா இருந்தானா வலி நீக்கி.
ம்.
Crocin வந்து தசைகளில் வர்றதுல எலும்புகளில் வர்ற வலிக்கெல்லாம் அதை கொடுக்குறோம்.
ம்.
வயிற்று வலிக்கெல்லாம் அந்த மாத்திரை சரியாகும், அதுக்கு வேற மாத்திரை கொடுக்கணும்.
ஓகே. ம்.
அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம மருந்துகள் இருக்கு. அது நரம்புகள் மூலமா வந்து தசைகளுக்கு வர்ற வலிகளுக்கு எல்லாமே வந்து Crocin.
Crocin. Okay.
அது மாதிரி வயிற்று வலிக்கெல்லாம் வந்து வேற மருந்துகள், ஜெல் சொல்லி மியூக்கன் ஜெல், இந்த மாதிரி நிறைய மருந்துகள்லாம் இருக்கு. அதுக்கு அதை கொடுக்கணும், இதுக்கு இதை கொடுக்கணும். அதுக்கு நான் அதுக்கு தான் நான் இவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கேன்.